ஹாய் நண்பா நண்பி, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் மாநாடு நடத்துகிற இடத்துக்கு தான் வந்தோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா Vikravandi தொகுதியில் வீசாலை என்ற இடத்துல தான் இந்த மாநாடு நடக்க போகுது. இந்த ஒரு லேண்ட்மார்க் ஞாபகம் வச்சிங்க. ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் என்ட்ரன்ஸ்லேயே. நம்ம அந்த மெயின் ரோட்லேயே நம்ம எப்படி சொல்கிறது, அந்த டோல்கேட் தாண்டி ஒரு நாலஞ்சு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்துடும். அந்த ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே ஒரு ரோடு உள்ளே போவோம். அது உள்ளே நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு மீட்டரில் நமக்கு நம்ம தளபதி அவர்கள் நம்ம நின்று பேச போகிற இடத்த இன்றைக்கி லைவாக உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். நான் போகும்போது தான் பூஜை நடந்து காலையிலே முடிஞ்சிருச்சு. பட் போலீஸ்லாம் ஈவினிங் வரையுமே இருந்தாங்க. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். நாங்கள் போகும்போது தான் போலீஸ் வண்டி எல்லாமே அவ்வளோ போலீஸ் இருந்தாங்க. மெயின் ரோட்லேயும் போலீஸ் நிறையா இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு ஜீப் போலீஸ் ஜீப் போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேனே ஃபுல்லாக போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு பார்த்துட்டு நல்லாவே பெரிய பெரிய இடங்க பா, கண்ணு கெட்டின தூரம் தளபதி எப்படி. ஆனால் வந்து முன்னாடி போகிறவங்க தான் கிட்டேயே பார்க்கலாம் போலங்க. எட்ட நின்னா தளபதி தெரிய மாட்டார் போல். அவ்வளோ தூரத்தில் இருக்க ஸ்டேஜ் போகிற ஸ்டேஜ் போட போகிற இடத்துக்கும் நம்ம நின்று பார்க்க போகிற இடத்துக்கும் எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சக்கணக்கான நம்ம தளபதி சொந்தங்கள் வரப்போகிறாங்க. தோழர்கள் எல்லாருமே ஒரு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நமக்குள்ளே ஒற்றுமையாக வந்து நல்லபடியாக நடத்திட்டு போனோம். அதுதான் தளபதியும் ஆசைப்படுறாரு. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்துக்குங்க. அமைதியாக வாங்க, அமைதியாக பார்ப்போம். நம்ம தளபதி என்ன சொல்கிறாரு இதில் கருத்துன்னு பார்ப்போம். அங்கேருந்து அந்த குட்டி பசங்கள்லாம் சந்தித்தோம், நல்லா க என்ஜாய் பண்ணானோ. எப்பட்றா இடம் கேட்டால், அண்ணா செம்மையாக இருக்கணும், அந்த அவங்களும் தளபதி ஃபேன் தான் நம்மளுக்கு எல்லாம் வெயிட் பண்ணுறான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தானுங்க. சரி அப்படியே சரி உள்ளே போயிட்டு இறங்கி சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு பா நீங்களே பாருங்களா, அப்படியே எவ்வளோ பெரிய இடம்னு பாருங்கள். இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரையுமே நம்ம இது ஃபுட் கோர்ட்லாம் ரெ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுட் கோர்ட்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இடம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வர்றவங்களுக்கு கொஞ்சம் நல்லா கவனிச்சிக்கணுன்ற மாதிரி தளபதி சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றது தான் நம்ம தளபதியோட ஆசை. அதை நிறைவேற்றுறது தான் நம்ம தொண்டர்களோட இதுவும் சரிங்களா. கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக வாங்க, தெளிவாக எல்லாருமே கூப்பிட்டு வாங்க. கூப்பிட்டு வர்றவங்க கொஞ்சம் கவனமாக எல்லாருமே கூப்பிட்டு வந்துட்டு நம்ம மாநாடை வெற்றி மாநாடாக, தமிழக வெற்றி கழக மாநாடை வெற்றி மாநாடாக நடத்தி கொடுக்கறது நம்ம கையில் தான் இருக்குது. தளபதி அவர்கள் வந்து அவர் ஸ்டேஜில் இருப்பார். கீழே இருந்து நம்ம பார்க்க போகிறது நம்ம தான். ரொம்ப அனர்த்தம் பண்ணாமல் அமைதியாக கொஞ்சம் தளபதி வரும்போது யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது தான். இருந்தாலும் நம்ம அமைதியாக தளபதி வர்றதை என்ன சொல்கிறாருன்னு ஃபஸ்ட்டு கவனிக்க போகிறோம். நம்ம மட்டும் கவனிக்கிறது இல்லைங்க, இன்றைக்கி உலகமே காத்துட்ருக்கு தளபதி என்ன பேச போகிறாருன்னு. அதனால் பொறுத்து இருந்து தான் பார்ப்போம். அக்டோபர் இருபத்தேழு நான் வந்துட்டேன். வந்து இறங்கி சரி காலையில் பூஜைலாம் என்னால் வர முடியல, கலந்துக்க முடியல, வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருந்ததால் நான் வெளியே இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்ததுக்கு ஆப்பா எவ்வளோ பெரிய இடம், இந்த மாதிரி இடம் அது நம்ம ஏரியாவில் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ கிட்டத்தில் மாநாடு நடக்க போகுதுன்றபோது அப்பா செம்ம ஹாப்பியாக இருந்தது உண்மையாகவே மனசில். அப்புறம் போயிட்டு அங்கே நடந்த பூஜையை நல்லா ஒரு எப்படி காலையில் அந்த அளவுக்கு நாலு மணிக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தொண்டர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா தளபதி வராருன்னு நினச்சிக்கிட்டு வந்தாங்க. பட் தளபதி வரலை. அங்கே அப்படியே போயிட்டு அந்த பூஜையில் தொட்டு கும்பிட்டு நல்லபடியாக நடக்கணும், வெற்றியாக முடியணும் இந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் வெற்றி கழகம்.